ஒரு தடவை மெம்பர் படிகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறிக்கொண்டிருந்த பொழுது ஆமீன் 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 என்று மூன்று படிகளிலும் கால் வைத்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், யாரும் அங்கில்லை, யாரும் துஆ கேட்கவில்லை, யாரும் பிரார்த்தனை புரியவில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரோ கேட்ட பிரார்த்தனைக்காக வேண்டி துஆ செய்ததை போன்று ஆமீன் ஆமீன் என்று சொன்னார்கள். தொழுகை முடிந்த பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த நேரத்தில் ஒரு தொழுகை ஒரு பிரார்த்தனைக்கு ஆமீன் என்று சொன்னதை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஜிப்ரீல் என்னிடத்தில் வந்தார், மூன்று பிரார்த்தனைகளை செய்தார், நான் அந்த மூன்றுக்கும் ஆமீன் சொன்னேன். அதில் ஒன்றுதான் அர்கம் அல்லாஹு அன்ஃபா அப்தின் தஹல ரமலான் ஃபலம் யுக்ஃபர் ல. ரமலான் வந்ததற்கு பின்பு கூட, ரமலான் முடியும் நேரத்தில் கூட எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதாக தன்னை மாற்றிக்கொள்ளவில்லையோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எனக்கு துஆ கேட்டார்கள், நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னால், ஜிப்ரீல் கேட்ட துஆவுக்கு பெருமானார் ஆமீன் என்று சொல்லி இருக்கின்றார் என்று சொன்னால், அந்த துஆ எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு துஆ என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.